ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு வந்து ஒட்டுமொத்தமாக அதாவது எண்பத்தி ஆறு புள்ளி இருபத்தஞ்சு கோடி வந்து மொத்தமாக போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவியா மாறன் பயங்கர அப்செட்டில் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மற்ற டீம்ஸ் மாதிரி வந்து இல்லாமல் S R H அப்படின்னாலே வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு வருஷமாக பேட்டிங் லைனப் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வச்சுருந்தாங்க. இருந்த போதிலுமே இந்த சீசனில் அவங்களுடைய செயல்பாடு அப்படிங்கிறப்ப முதல் போட்டி வெற்றியோட ஸ்டார்ட் பண்ணாலுமே கூட அடுத்தடுத்த போட்டிகள் வந்து காவியா மாறனுக்கு பயங்கர அப்செட்டை தான் வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லணும். இந்த ஆறு பேரை தூக்கவும் முடியாது, சேம் டைம் இந்த ஆறு பேரும் ஃபார்முக்கும் வந்து வரமாட்றாங்க, பயங்கர கடுப்பில் வந்திருக்காங்களா. இது வரைக்கும் அஞ்சு கேமில் வந்து ஆடிருக்காங்க, அதில் ஒரு கேமில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. மீதி இருக்க நாலு கேமில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. இதில் பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்க தோற்ற நாலு போட்டியிலையுமே ஒரு இருபது ஓவர் வரைக்கும் கூட அவங்களால வந்து ஆட முடியலை. பதினேழாவது ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து முடிவுக்கு வந்துருச்சு. அதுதான் வந்து காவியா மாறனை வந்து கடுப்பாக்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசனுக்கான மெகா ஆக்ஷனுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா அஞ்சு பிளேயர்ஸ் வந்து தக்க வச்சாங்க. அந்த அஞ்சு பிளேயர்ஸ்க்கு எழுபத்தஞ்சு கோடியை வந்து ஸ்பெண்ட் பண்ணாங்க. அது வந்து எல்லாருக்குமே வந்து பெரிய ஒரு ஷாக்கிங்காக வந்து இருந்துச்சு. ஏன்னா வந்து கேப்டன் பேட் கம்மின்ஸுக்கு பதினெட்டு கோடி ரூபாய் வந்து கொடுத்தாங்க. அதிரடி பேட்ஸ்மேனான ஹென்ரிச் கிளாசனுக்கு இருபத்தி மூணு கோடி ரூபாய் வந்து கொடுத்தாங்க. டிரேவிஸ் ஹெட்டுக்கு பதினாலு கோடி, அபிஷேக் சர்மாவுக்கு பதினாலு கோடி, அடுத்த நிதிஷ்குமார் ரெட்டிக்கு ஆறு கோடி வந்து கொடுத்தாங்க. டோட்டலாக எழுபத்தஞ்சு கோடியை வந்து ஸ்பெண்ட் பண்ணாங்க. அதே மாதிரி நமக்கு ஆக்ஷனில் வந்து அவங்க எடுத்த ஒரு பெரிய பிளேயர், அதிக தொகைக்கு எடுத்த பிளேயர் யார் அப்படின்னா இஷான் கிஷன். அவரை வந்து பதினொன்று புள்ளி இருபத்தஞ்சு கோடிக்கு வந்து எடுத்தாங்க. இப்போ இந்த ஆறு பிளேயர்ஸுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு கோடி கிட்ட வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அப்போ சன்ரைசர்ஸோட பேட்டிங் லைனப்பை பார்க்குறப்ப நிச்சயமாக இவங்க வந்து இரநூறுலேருந்து முந்நூறு ரன்கள் வரைக்கும் அசால்ட்டாக அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே வந்து எதிர்பார்த்தாங்க. ஏன்னா வந்து இந்திய வீரர்களும் உள்ளே இருக்காங்கல்ல. இப்போ நமக்கு வந்து அபிஷேக் சர்மா வந்திருக்காரு, நிதிஷ் ரெட்டி இருக்காரு, இஷான் கிஷன் வந்திருக்காரு, ஃபாரின் பிளேயர்ஸும் நல்லா இருக்காங்க. பவுலிங்க்கு இவங்களுக்கு வந்து ஃபாரின் பிளேயர் தேவையில்ல, பட் பேட்டிங்கில் பெரிய லைனப் வந்து வச்சுருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் நடந்த அஞ்சு போட்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை மட்டும்தான் இந்த டீம் இரநூறுக்கு மேலே வந்து அடிச்சிருக்காங்க. முதல் போட்டியில் இரநூத்தி எண்பத்தி ஆறு ரன் வந்து அடித்து எல்லாரையுமே வந்து மிரள வச்சாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான், இந்த சீசனில் இவங்க முந்நூறு அடிக்க போகிறாங்கன்னு சொன்ன சமயத்தில் தான் அடுத்தடுத்த போட்டிகளை அப்படியே வந்து சொதப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து மேட்ச் வந்து பதினேழு ஓவர்லேயே வந்து முடிஞ்சு போச்சு. இவங்க தோற்ற அந்த நாலு போட்டியில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மூணு போட்டியில் இவங்க வந்து ஃபஸ்ட்டு பேட் பிடிச்சி இவங்க அடித்த ரன்னை ஆப்பனண்ட் வந்து பதினேழாவது ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ஆப்பனண்ட் வந்து ஜெயிச்சிடறாங்க. ஒரு போட்டியில் இவங்க வந்து சேசிங் பண்ணாங்க. அந்த போட்டியிலுமே பதினேழாவது ஓவரில் இவங்க வந்து பத்து விக்கெட்டையும் வந்து இழந்துட்டாங்க. அப்போ வந்து எந்த ஒரு டீம்லையும் இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அதிகமான கோடிகளை வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இருந்த போதிலுமே அந்த பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக ரன்கள் சேர்க்காதது பெரிய ஒரு ஷாக்கிங்காக வந்து காவியா மாறனுக்கு வந்து இருக்குது. இதில் வந்து கிளாஸன் எடுத்துக்கிட்டோன்னா அஞ்சு போட்டியில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன் மட்டும்தான் அடிச்சிருக்காரு. டிரேவிஸ் ஹெட் அஞ்சு போட்டியில் நூற்றி நாற்பத்தி எட்டு ரன் மட்டும்தான் அடிச்சிருக்காரு. அடுத்து வந்து இஷான் கிஷன் அஞ்சு போட்டியில் ஃபஸ்ட்டு மேட்ச்சில் செஞ்சுரி போட்டார். அதுக்கப்புறம் நாலு போட்டியில் தொடர்ந்து சொதப்பல், நூற்றி இருபத்தி ஏழு ரன் மட்டும்தான் அடிச்சிருக்காரு. நிதிஷ் ரெட்டி அஞ்சு போட்டியில் நூற்றி பன்னெண்டு ரன் மட்டும்தான் அடிச்சிருக்காரு. கம்மின்ஸ் அஞ்சு போட்டியில் ஐம்பத்தி ஆறு ரன்கள் மட்டும்தான் வந்து அடிச்சிருக்காரு. அப்போ யாருமே வந்து சொல்லிக்கிற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் வந்து கொடுக்கல. இப்போ இவங்க ஆறு பிள் பிளேயர்ஸை வந்து அவங்களால தூக்கவும் முடியாது, இவங்க சரியாகவும் ஆட மாட்டாங்க. ஸோ கடந்த சீசன்ல ஏதாச்சும் ஃபைனல் வரைக்கும் வந்து போனாங்க, இந்த சீசனில் அது கூட போக மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிலமை தான் இப்போ வந்து இருக்குது. முதல் நீ வெளில கூட போவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து பேட்டிங்கை நம்பி தான் இவங்க டீமு. பேட்டிங்கில் இந்த அளவுக்கு வந்து கொலாப்ஸ் பண்ணுறாங்க, இந்த அளவுக்கு வந்து அடுத்தடுத்த தோல்வியை சந்திச்சதுனால அஞ்சு கேமில் நாலு கேமில் தோற்றதுனால இதுக்கப்புறம் இவங்க பிளே ஆஃப் வருவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. நன்றி.